கல்வி தர கல்விக்கு பணம் தர மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தவறான ஒரு சொல்லாடல் சொல்லாடல். அதை kanimozhi அவர்கள் குற்றம் சொல்வது சரியல்ல என்பது எங்களுடைய கருத்து. சோ இவ்வளவு பேசக்கூடிய அக்கா kanimozhi அவர்கள் எதற்காக போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக அரசு பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை நாங்க ஏத்துக்கிறோம்னு எதற்காக சொன்னாங்க? அதற்கு அக்கா பதில் சொல்ல மாட்டாங்களே. எங்கேயும் கல்விக்கு பணம் இல்லைன்னு யாரும் சொல்லலீங்க. எனக்கு வரக்கூடிய டேட்டா என்னை பத்தி குறை சொன்னா நான் டேட்டாவே மாத்துறேன் அப்படிங்கிற அளவுலதான் அக்கா kanimozhi அவர்களுடைய பேச்சு இருக்கு. ஆனா திமுகவின் மீது மக்கள் பெரும் கோபத்துல இருக்கிறாங்க. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினமும் அதிகமாயிட்டு இருக்கு.
கூறும் annamalai மத்திய அரசு தர மறுக்கும் கல்வி நிதியை பெற்றுத் தர முடியுமான்னு kanimozhi கேள்வி எழுப்புகிறார்.
நம்ம அக்கா kanimozhi அவர்கள் காலையில சமூக வலைதளத்துல இந்த பதிவு போட்டிருந்தாங்க. அக்கா அவர்களுக்கு பதில் நம்ம கொடுத்திருந்தோம் சமூக வலைதளத்துல. அக்கா அவர்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். கல்வி தர கல்விக்கு பணம் தர மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தவறான ஒரு சொல்லாடல் சொல்லாடல். மத்திய அரசு பல ஹெட்ல பல பணம் வருது. அது ஆரம்ப கல்வியா இருக்கட்டும், உயர்கல்வியா இருக்கட்டும், எல்லா இடத்துக்குமே மத்திய அரசு பணம் கொடுக்குறாங்க. எங்கேயும் இல்லை என்று சொல்லல. இப்ப இது வந்து சமக்ர சிக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பர்டிகுலர் ஹெட் வந்து அது எல்லாமே தேசிய கல்வி, புதிய கல்வி, அதை நோக்கி அது உருமாறி இருக்கு, மாறி இருக்கு. சர்வ சிக்ஷா அபியான் மாறி இருக்கு. சோ இவ்வளவு பேசக்கூடிய அக்கா kanimozhi அவர்கள் எதற்காக போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழக அரசு பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை நாங்க ஏத்துக்கிறோம்னு எதற்காக சொன்னாங்க? அதற்கு அக்கா பதில் சொல்ல மாட்டாங்களே. எங்கேயும் கல்விக்கு பணம் இல்லைன்னு யாரும் சொல்லலீங்க. சமக்ர சிக்ஷா ஃபண்ட் எதற்கு பயன்படுத்தணுமோ அதற்கு தான் எல்லா மாநிலமே பயன்படுத்த முடியும். தமிழகம் புதுசா ஒன்றை கண்டுபிடிக்க முடியாது. அதைத்தான் தர்மேந்திர பிரதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது பி எம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்திற்காக புதிய கல்விக் கொள்கையினுடைய முக்கியமான சில விஷயங்களுக்காக நீங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு. அதை அவங்க திரிச்சு மாத்தி பேசி நாம் ஏதோ கல்விக்கு பணம் கொடுக்க மத்திய அரசு மறுக்கிறாங்கன்னு தொடர்ந்து பேசுவது சரியல்ல.
சார், தரவுகளே தவறான தரவுகள், பாஜக அமைப்புகள் எடுக்கிற தரவுகளை தான் கொடுக்குறாங்க அப்படின்றத, அது பாஜக அமைப்பு அப்படின்னு.
மேடம், ஏசரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் மேடம், ஏசர் வந்து இல்லைங்க மேடம், ஏசர் வந்து இத்தனை காலமாக நடத்தப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அது வந்து மத்திய அரசு மேற்பார்வையில் நடந்தாலும் கூட அந்தந்த மாநிலத்துல குரூப் ஆஃப் என்ஜிஓஸ், ஒரு ஒரு மாநிலத்துல என்ஜிஓக்கள் அமைப்புகள் சேர்ந்து தான் அதை நடத்துறாங்க. அதனால் மத்திய அரசு நேரடியா நடத்துறாங்கன்னு சொல்றதே தப்பு. இது எப்படின்னாங்க, எனக்கு வரக்கூடிய டேட்டா என்னை பத்தி குறை சொன்னா நான் டேட்டாவே மாத்துறேன் அப்படிங்கிற அளவுலதான் அக்கா kanimozhi அவர்களுடைய பேச்சு இருக்கு. ஏசர் அமைப்புகள் இந்தியா முழுவதும் நடத்துறாங்க. ஏ எத்தனையோ இடத்துல தமிழகத்தை பத்தி சரியா சொல்லியிருக்காங்க, சில இடத்துல நல்லா சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் அவங்க எடுத்து ஃபர்ஸ்ட் பேஜ்ல போட்டுக்கிறாங்க. எங்க கல்வியில லாக்குனா இருக்குன்னு பின் பாயிண்ட் பண்ணும் பொழுது இவங்க ஏசரியே அவங்க வந்து குறை சொல்வது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ள முடியும்? சோ இன்னைக்கு kanimozhi அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல நாங்களே அடுத்த வருஷம் ஒரு அமைப்பை வச்சு நாங்க நடத்துவோங்கிறாங்க. அந்த அமைப்பும் இதே தானே வரும். ஆனா ஏசர் எல்லாமே ரெக்கார்டட் தானுங்க. எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு போனாங்க, எந்த பேராவை படிக்க சொன்னாங்க, எந்த மாவட்டத்துல எந்த பள்ளிக்கூடத்துல தரவுகள் எடுத்தாங்க, அது எல்லாமே ஓபன் டேட்டா. அதுல வந்து யாரும் மறுக்க முடியாதுல்ல. அதை kanimozhi அவர்கள் குற்றம் சொல்வது சரியல்ல என்பது எங்களுடைய கருத்து.
சார், அதே போல மொழியை திணி
வாக்குகளை வாக்குகளை சிந்தாமல் சிதறாம எடுக்கணும், எங்களுடைய ஒரே எதிரி திமுக தான் அப்படின்னு சொல்லி பாஜகவுடன் கூட்டணி வைப்பீங்களான்ற கேள்விக்கும் இபிஎஸ் அவர்கள் வந்து அது ஆறு மாதம் கழித்து முடிவெடுப்போம்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் எனக்கு
அண்ணே, அதாவது எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாங்க, ஒரு கேள்வி நீங்க கேட்கறீங்க, ஒரு பதில் சொல்றாங்க. நாங்க ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றோம், கட்சியில தொண்டர்களா இருக்கிறோம், எங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறீங்க. எல்லாருடைய நோக்கமும் திமுகவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வீட்டுக்கு அனுப்புறதா இல்லை, எந்த மாற்று கருத்தும் இல்லை. காலம் சூழல் இன்னும் ஆறு மாதம் எட்டு மாசம் இருக்கு, எப்படி வரும்? அதே நேரத்துல தமிழகத்துல இன்னைக்கு ஆக்ரோஷமா ஐடியாலஜிக்கல் அடிப்படையில திமுக அதை மாத்த கொண்டு போறாங்க. ஏன்னா திமுகவின் மீது மக்கள் பெரும் கோபத்துல இருக்கிறாங்க, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தினமும் அதிகமாயிட்டு இருக்கு. இதெல்லாம் தொடர்ந்து பாக்குறீங்க. ஆனா என்னை பொறுத்தவரை இன்னைக்கு இது ஒரு தேவையில்லாத விஷயமா நான் பாக்குறேங்க. காரணம், பாஜக வளர்ந்து கொண்டிருக்கிறது, கட்சியை வளர்ப்பதற்கு முக்கியமான இது நேரமா பார்க்கிறோம், கடுமையா உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் தேர்தலுக்கான காலமும் அதுக்கான சூடு இன்னும் வரல. வரும்பொழுது எல்லாம் பேசுவாங்க, நான் என்டிஏ எப்படி இருக்கும், என்டிஏ அமைப்பு எப்படி இருக்கும். இன்னைக்கு டிடிவி தினகரன்னா இதே நீங்க பேசும்போது என் கூட பொள்ளாச்சியில இருந்தாங்க. அண்ணன் டிடி அவர்கள் பத்திரிகை நண்பர்கிட்ட சொன்னாங்க, வருகின்ற காலத்திலும் என்டிஏல தான் அமமுக பயணிக்கும். அப்ப என்டிஏ வந்து வலிமை அடைஞ்சிட்டு இருக்காங்க, எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கண்ணா. சோ வருகின்ற நேரத்துல என்டிஏ எப்படி இருக்கும், அதில் யார் இருப்பார்கள் என்று பேசுவாங்கண்ணா.
அதே மாதிரி மொழியை திணிக்காதீர்கள் என்றால், ஆனா மொழியை திணிக்காதீர்கள் என்றால் ஆறறிவு உள்ள அனைவருக்கும் புரியும்.
என்டிஏக்கு என்டிஏக்கு அதிமுக வந்தா வரவேற்பீங்களா?
ஆனா பாஜகவினருக்கும் புரிய மாட்டேங்குது முதல்வர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
ஆனா சில நேரம் எனக்கு வந்து சந்தேகம் என்னன்னா, முதலமைச்சர் கண்ணாடி பார்த்து அவரே பேசுகிறாரோன்னு சந்தேகம் இருக்கு. காலையில வந்து அவர் கண்ணாடியை பார்த்து பேசுறார். மொழி யாருமே திணிக்கலையேனா. தமிழ் தமிழ தமிழகத்துல தனியார் பள்ளிக்கூடத்துல, எத்தனையோ சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துல, எத்தனையோ ஸ்டேட் போர்டு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தமிழ் மொழி கம்பல்சரியே இல்லை. நம்ம தொடர்ந்து அதை தரவுகளோடு பேசுறோம். இன்ஃபேக்ட் பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் கவர்மெண்ட் ஸ்கூல்ல விட அதிகமா இருக்காங்கன்னு நம்ம சொல்றோம். அதை முதலமைச்சர் கருத்தை ஏத்துக்கலையா? நாம சொல்வது அரசு பள்ளியில மட்டும் உங்களுடைய மொழிக் கொள்கையை திணிக்காதீங்கன்னு நாங்க சொல்றோம். தனியார் பள்ளியில மூன்று மொழிகள் படிக்கிறாங்க, மூன்றாவது மொழி பிடிச்ச மொழியை படிக்கும் பொழுது அரசு பள்ளிக்கு ஏன் முதலமைச்சர் அவர்களே உங்க மொழிக் கொள்கையை திணிக்கிறோன்னு சொல்றோம். ஆனா முதலமைச்சர் அவர்கள் சில நேரம் பேசும் பொழுது கண்ணாடியை பார்த்து பேசுவது போல எங்களுக்கு தோணுது. நாங்க எங்கேயும் திணிக்கலீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபது வரைக்கும் மூன்றாவது மொழி என்பது திணிக்கப்பட்டது. அது இரண்டாயிரத்தி இருபதுல இருந்து அது ஆப்ஷனல் லாங்குவேஜா நீங்க எடுத்து படிக்கன்னு சொல்லியிருக்கோம். இதுல எங்க திணிப்பு வருதுங்கன்னா?
அதே மாதிரி மும்மொழி கொள்கை.